Hi hello, இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸிபிஷன் தான் பார்க்க போகிறோம். India poultry show 2024. இது எங்கே நடக்குதுன்னா Coimbatore இல் கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் அங்கே தான் நடக்குது. என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம உள்ளே போகணும். இதில் இருந்த எல்லா ஸ்டாலுமே வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் பர்டிகுலர் ஸ்டால் பிடிக்கலைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது பார்க்கலாம். இங்கே கோழி கண்காட்சிக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இல்லைங்க, மற்ற இண்டஸ்ட்ரியுமே வந்து கவர் ஆகிருக்குதுங்க.
இந்த எக்ஸிபிஷன் வந்து எத்தனை நாள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20, 21, 22ஆம் தேதி வரைக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து கோழிக்கு தேவையான தீவனம் தாங்க. இதில் வந்து 18 வகையான தீவனம் வந்து டிஸ்பிளேல வந்து சாம்பிளுக்கு வந்து வச்சுருந்தாங்க.
இது பவுல்ட்ரியோட
தீவனம் மட்டும் இல்லைங்க, கோழிகளுக்கு வந்து எந்தெந்த நோய் வந்துச்சுன்னா எந்தெந்த மருந்து கொடுக்கணும் அது சம்மந்தமாகவும் அங்கே இருக்கவங்க பேசியிருக்காங்க.
ஃபைட்டோஜெனிக் ப்ராடக்ட். ஃபைட்டோஜெனிக்னா நேச்சராக ஆர்கானிக், இப்போ எப்படி ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி ஆர்கானிக் மீட்ஸு, ஃப்ளேவர்ஸ், ஆயில்ஸு, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வராத மாதிரி ப்ராடக்ட்ஸை வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டும் கூட பாருங்கள்.
இதில் வாட்டர் சப்ளிமெண்ட், ஃபீட் சப்ளிமெண்ட்ஸ்னு ரெண்டு இருக்குது. இதில் மோஸ்ட்லி ரொம்ப மூவிங் ப்ராடக்ட் வந்து வாட்டர் சப்ளிமெண்ட்ஸில் லிவாக்ட், liver related problems, growth, feed intake பண்ணுறது, இதெல்லாம் மோஸ்ட்லி லிவாக்ட் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஓ ப்ளஸ் லிக்விட் வந்து எக் லேயிங் ப்ராசஸ்க்காக. இப்போ லேயர் ஃபார்ம்ஸ்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அப்போ எக்கோட ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நாமக்கல் ஃபுல்லாக ஓ ப்ளஸ் பவுடர், லிக்விட் ரெண்டும் மோஸ்ட் சேல். க்ரோத்திங் பர்பஸ்க்காக என்க்ரோ, க்ரோயின் ரெண்டும். க்ரோத் வந்து வெயிட் கெயினும் சேர்ந்து இருக்கும். க்ரோயின் வந்து வெயிட் கெயினை விட க்ரோத்தும் ப்ளஸ்ஸு ஆக்டிவ், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் க்ரோயினோட ப்ராடக்ட்ஸ். இந்த பவுல்ட்ரிக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறையா viral infection, bacteria infections, fungal அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இப்போ ஐஎல்டிங்கிறது ஒரு டிசீஸு. அந்த ஐஎல்டி டிசீஸ்லாம் வந்துச்சுன்னா மொர்டாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், டெத் ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸாக இருக்கும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஐஎல்டி டிசீஸு. ஈகோலை ப்ராடக்ட் வந்து ஈகோலைன்னு ஒரு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் கொலினில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. காக்ஸ்டி கொகிடியாசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ்க்காக காக்ஸ்டி, ஐபினில் டிசீஸு. வைக்கா 90 எல்லா வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கும் வைக்கா 90 எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்காங்க. இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. பீகாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பேர்ட் ஷிஃப்ட் பண்ணும்போது அதுக்கு ஸ்ட்ரெஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் ரேட்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக பீகாம். மைக்கோசீல்டு கோல்டு வந்து மைக்கோபிளாஸ்மா டிசீஸ் இருக்குது, சிஆர்டி டிசீஸ், குரோனிக் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ்னு அந்த மூச்சு திணறல் அந்த மாதிரிலாம் வரும்.
மூச்சு திணறலாம்
அதுக்கெல்லாம் மைக்கோசீல்டு கோல்டு இருக்குது, PR30 இருக்குது. PR30 வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக கொடுக்கறது, கோல்டு வந்து ஆஃப்டர் வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்காக கொடுக்கறது.
ட்ரீட்மெண்ட்டுக்காக அவ்வளோதாங்களா?
உங்களுக்கு இந்த ஸ்டாலோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மேன் பவர் வந்து கம்மி பண்ண வேணும்னா அப்போ இந்த ஸ்டால் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக் பவுல்ட்ரி மிஷினுங்க. கோழிக்கு தேவையான தீவனம் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கோழிக்கு வந்து போயிடும். தண்ணி, தீவனம் இந்த ரெண்டுமே வந்து இந்த மிஷின்லேயே வந்து நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த கம்பெனி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர் வந்து டிஸ்பிளே தெரியுது பாருங்கள், அதுக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க.
Full project only, no cannot sell.
இந்த கம்பெனிலையுமே கோழிக்கு வந்து ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா, இல்லை கோழிக்கு வந்து க்ரோத் ஆகணும், அது மாதிரி கோழி சம்மந்தமான நோய்களுக்கும் சரி, கோழிகளோட வளர்ச்சியை பெருக்கணுமா, இல்லை அதோட எடையை கூட்டணுமா, அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் தாங்க இது. எனக்கு இந்த ஸ்டால் வந்து ஆச்சரியமாக இருந்துச்சுங்க.
இங்கே வந்து மீட் கட்டிங் மிஷின் அதுக்கும் வந்து தனியாக வந்து ஸ்டால் வச்சுருந்தாங்க.
இதில் நம்ம ஒரு கோழி போட்டோம்னா அதுவே க்ளீன் பண்ணி நம்மளுக்கு பார்ட் பார்ட்டாக வந்து கட் பண்ணி கொடுத்துருங்களாமா.
சிக்கன் கட்டிங் மிஷினுங்களா? கோழி உள்ளே வச்சு அப்படியே சிக்கன் தோல் அதே உரிச்சிருங்களா?
இந்த சின்ன மிஷினில் வந்து கோழி இறைச்சி, பன்றி அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரு மணி நேரத்தில் 500 கோழி வந்து உரித்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருங்களா?
இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டாக வந்து பிஸ்னஸ் வச்சுருந்திங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து இது செட் ஆகும் அப்படின்னாங்க. அந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து செட் ஆகும்னு சொன்னாங்க. ஃபிஷ்ஷு, சிக்கன் அதெல்லாம் வந்து அதுவே வந்து கட் பண்ணி
சரி சரிங்க.
லைக் எப்படின்னா வந்து ஒரு மாலுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு
கொடுத்துருங்களாமா.
சரி சரி.
இல்லை ஹாஸ்டலுக்கு வந்து ரெகுலராக ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஆட்கள் வந்து இந்த இதை சூஸ் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கடை வச்சுருக்காங்க இல்லையா, சின்ன சின்ன கடை, ஒரு கோழி ரெண்டு கோழி வெட்டுறவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
லைக் இதே மாதிரி ப்ரொடக்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மிட் ரேஞ்ச் வேரியண்ட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்டு. ஸோ அது வந்து ரீட்டைலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரொடக்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரொடக்ஷன் பேஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
சரி ஓகே.
இதில் வந்து நீங்கள் மீட் வந்து மீட் ப்ராசஸில் இருக்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். லைக் வந்து மட்டன், சிக்கன் அந்த மாதிரி நீங்கள் போர்க் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் அண்ட் ஃபிஷ் யூஸ் பண்ணலாம்.
போன்லெஸ் மட்டும் தான் வெட்ட முடியுங்களா? வாங்கிட்டாங்க. Thanks.
இந்த ஸ்டால் பிராய்லர் கோழிக்கு வந்து கட்டிங்க்காக யூஸ் பண்ணுற மிஷினரிஸ் தாங்க இதெல்லாம். ரூஃபிங் சம்மந்தமான இண்டஸ்ட்ரி தாங்க. இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எடுத்துக்கோங்க. இதுவும் இன்னொரு சிக்கன் கட்டிங் க்ளீனிங் அந்த மிஷினரிஸ் தாங்க இதெல்லாம்.
மீட்டுக்குங்களா? சரி ஓகே.
இங்கே வந்து கோழி சம்மந்தமாகவும் இல்லாமல் மற்ற ஸ்டாலும் இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதில் ஒன்று தாங்க இது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இதை செட் பண்ணி டேப்பை ஓப்பன் பண்ணி 10 செகண்ட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு வந்து சுடுதண்ணி வந்து ரெடி ஆயிருங்களாமா. இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஹாட் வாட்டர் கிடச்சிரும்.
250 சுவிட்சை மட்டும் அண்ணா ஆன் பண்ணி ஒரு மூலையில் வைங்க, கொசு தன்னால தேடி பிடிக்கும்.
நம்ம கொசு வந்து லிக்விடை வச்சு தான் விரட்டுவோம்.
எதுவுமே தேவையில்லைங்க. மெயின் காரணம் இந்த லைட்டு தான்.
ஆனால் இவங்க கொசு பிடிக்கிறக்கே பாருங்கள் மிஷின் வச்சுருக்காங்க.
லைட்டுக்கு கொசு கிட்ட வரும் சார். கரண்ட்டுங்க, சோலாரு சார்ஜரு அதெல்லாம் சும்மாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. இது வெறும் 5 வாட்ஸ் கரண்ட்டு. லைட்டுக்கு கொசு கிட்ட வருது. இந்த ஃபேன் உள்ள இழுத்துக்கும், ரெண்டாவது லேயர்ல வந்து அடிக்கும், மூணாவது வெளியில எடுத்து கொட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விரல இப்படி லைட்டா தடவிட்டுங்க, இதை தூக்கி நீங்க டேரக்டா மாட்டுங்க, வேற லெவல்ல கொசு அதிகமா பிடிக்குது. இது வந்து எதுக்குன்னா கொசு வெளியில வராம இருக்கிறதுக்கு அந்த பிளேட். நான் எண்ணெய் தேக்க மாட்டேன்னா இந்த பிளேட்டை தூக்கி இப்படி வச்சுக்க, அப்போ கொசு வெளியில வராது. அதுக்கு அது அடிஷனலா ஃப்ரீயா கொடுத்துரும் அந்த பிளேட். இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட இருக்கு. வீட்டுக்குள்ள வைக்கிறது, அதாவது நீங்க என்னதான் நீங்க லிக்விட் போட்டாலும் கொசு வலையை அடிச்சாலும் ஏசி ஹோல்ஸ் கிச்சன் ஹோல்ஸ் வழியா கொசு வரதான் செய்யும். அந்த கொசு பிடிக்கிறது இதுதான்.
அந்த கொசு பிடிக்கிற மிஷினோட விலை வந்து 1300 அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இன்குபேட்டர் அண்டு ட்ரையர் மிஷினுங்க. இந்த ஸ்டால் வந்து இன்குபேட்டர் சம்மந்தமான மிஷினரிஸ் இருக்கிற ஸ்டாலுங்க.
இது இன்குபேட்டர், அது ட்ரையரா? ஃப்ரூட்ஸ் ட்ரையருக்கு
Fruits, any food item dry பண்ணும்.
எத்தனை எக் வைக்கலாம்?
இது 50 எக்ஸ், இது வரும்போது 200, கீழே இருக்குது 100.
இவங்க வந்து வச்சிருக்கிற இன்குபேட்டர் 50 முட்டையிலிருந்து 3500 முட்டை வந்து பொறிக்க வைக்கிற அளவுக்கு இன்குபேட்டர் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கோழிக்கு ஷெட்டு வைக்கிறப்ப சிமெண்ட் ஷீட்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் வந்துருக்குங்க. அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நார்மல் கிரே ஷீட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஷீட்டு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட்டு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கிரே ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் அப்சர்வர் இருக்கும், பாசம் பிடிக்கும். ரெண்டாவது வந்து கலர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்சர்வர் இருக்காது, பாசமும் பிடிக்காது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்சர்வபிள் இருக்காது, பாசமும் பிடிக்காது. உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 7 டிகிரிஸ் வரைக்கும் வந்து ரெடியூஸ் பண்ணும். ஹைடெக்குங்க இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போதே வந்து ரிஜிட் பண்ணிக்கலாம். நான் ஆஸ்பெஸ்டாஸ் மேடம், ரெண்டுமே நான் ஆஸ்பெஸ்டாஸு. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் ஷீட்டுக்கு தூக்குனீங்கன்னா அதில் ரிஜிட் பண்ணலாம், இதில் ரிஜிட் பண்ண முடியாது. ஃபேப்ரிகேட்டர் ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் அந்த மெட்டீரியல்.
மேடம் இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு, அப்புறம் வந்து மாட்டு பண்ணை இதுக்கு, அப்புறம் கோழி பண்ணைக்கு, பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ராடக்ட் வந்து 220 ருபீஸ் ஸ்டார்டிங்கு. கிரே ஷீட் normal இல்லை மீட்ரு.
Square ஃபீட்டுங்களா?
கலர் ஷீட் வந்து 250 ருபீஸ் வரும். எவர்கூல் வந்து பார்த்தீங்கன்னா 280 ருபீஸ் வரும்.
இது வந்து எவரெஸ்ட் எவர்கூல் சிமெண்ட் ஷீட் அந்த கம்பெனி தாங்க இது. இவங்க வந்து பவுல்ட்ரி எக்யூப்மெண்ட்டில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட் தாங்க இது.
Okay, what is the purpose of your company?
இது வந்து எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் வந்து இருக்குது.
We manufacture all poultry equipment,
நீங்கள் கோழி பண்ணை வந்து
Equipments, huh?
poultry feed equipment, mash plant, silos.
large ஸ்கேலாக பண்ண விரும்புகிறீங்கன்னா அதுக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணித்தராங்க.
Silos. From that feed you.
Yeah, we can store feed in the silos.
Okay.
This ranges from 3 ton to 30 ton capacity. 30 ton capacity. This varies from 6 ton to 30 ton, 26 ton capacity maximum. This is a
What is this?
batching plant.
Huh?
This is a batching plant, mash plant. So here we have all the raw materials mixed in powder form, and this is a feed for the hens.
Okay. Okay.
It's a processed feed.
Feed maker.
Yeah, feed maker.
Huh?
Simply like a feed maker, blender mixer.
Okay.
சின்ன கோழி குஞ்செல்லாம் வெளியே வராமல் இருக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் தான் வந்து 1.25 அடிக்கு வந்து தார்பாய் என்ன ஏதாச்சும் ஒன்று கட்டி விடுவீங்களா, அதுக்கு பதிலாக தாங்க இது. இந்த ஒரு ரோல் வந்து 750 ரூபாங்க, 30 அடிக்கு வருங்களாமா.
ரோல் அப்படியே 30 அடிங்க சார். இது பாருங்க, இது ஒண்ணுமே ஆகாது.
நம்ம கோழிக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்ப மருந்து கொடுப்போம் இல்லைங்களா, ஒரு கோழிக்கு வந்து அதிகமாக போயிடும், ஒரு கோழிக்கு வந்து கம்மியாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் மெஷின்லேயே வந்து எல்லா கோழிக்கும் வந்து ஒரே அளவாக கொடுக்குற மாதிரி பண்ணுற Machine தாங்க இது.
Medicine from this side. And here you will come and medicine and water mix here, and you will get this solution.
இது வந்து வெள்ளை கோழி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வளர்க்குறக்காக வைக்கிற கேஜி தாங்க இது.
Bonda கோழி இருக்குல்ல, அதுக்கு மட்டுமா?
மற்ற எந்த கோழியும் வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து எவரெஸ்டில் வந்து சிமெண்ட் சீட் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ராம்கோ பிராண்டில் வந்து சிமெண்ட் சீட்டுங்க.
இது வந்து இது 30 ரூபா அதிகம் உங்களுக்கு. இது 200 ரூபானா இது 230 ரூபா. 690 ரூபா வரும் ஒரு 10 அடி சீட்டு வரும். மெட்டல் சீட்டில் ஒரு
இது க்ளீன் பண்ணி தர மாதிரிங்களா? ஆ.
இல்லை, நம்ம வேஸ்ட் வாட்டர் இப்போ செப்டிக் டேங்க்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆ.
செப்டிக் டேங்க் வந்து இப்போ நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம இப்போ வந்து இதை வந்து ஃபைபர் ரீஇன்ஃபோர்ஸ்டு பிளாஸ்டிக்ன்ற மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம் டேங்க் ஃபுல்லாகவே.
ஆ. சரி சரிங்க.
அதில் வந்து என்னென்னா இப்போ நம்ம ஒரு பாக்டீரியா வந்து இதில் போட்டுருவோம்.
ம்.
அது பேர் இனாகுலம். இனாகுலம் பாக்டீரியா வந்து போட்டோம்னா அது வந்து எப்படி உயிர் வாழும்னா நம்ம ஹியூமன் வேஸ்ட்டை சாப்பிட்டு தான் உயிர் வாழுதுங்க.
சரி சரிங்க.
அதை வந்து போட்டோம்னா நம்ம அதை ஸ்லெட்ஜு வந்து அதில் தங்காது, அதுவே சாப்பிட்டு அப்படியே அதிலே தங்கி டேங்க்குள்ளேயே இருக்கும்.
ஓ! சரி சரிங்க.
நம்ம அதில் வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து சோப் வாட்டரில் விட்டு, சாரி சோப் வீட்டில் விடுவோம்.
ங்களா?
நம்ம கார் வாஷு, நம்ம ட்ரெஸ் வாஷ் அந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்.
சரி ஓகே.
திருப்பி ஃப்ளஷுக்கு அந்த மாதிரியே திருப்பி இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ரீயூஸ் பண்ணிக்கலாங்க.
ட்ரிங்க் மட்டும் பண்ண முடியாது, மற்ற
அதுதாங்க மற்ற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். Thanks.
தார்போலின் சம்மந்தமான ஸ்டால் தாங்க. பவுல்ட்ரிக்கு தேவையான நிப்பிள் மிஷின் எல்லாமே வந்து இவங்ககிட்ட இருக்குதுங்க. சின்ன கோழிலேருந்து பெரிய கோழி வரைக்கும் தேவையானதெல்லாம் இருக்குது.
பைப் லைனில்
சால்ட்டில் அடைக்காம
உங்கள் தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருந்தால் அந்த பைப் லைனில் வந்து சால்ட்டு வந்து கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற மிஷின் தாங்க இது.
சால்ட்லாம் அடைக்காமல் இருக்கிறதுக்கு வந்து வாட்டர் கண்டிஷனர். இதை வந்து என்ன பண்ணணும்னா இது இருக்குது, சால்ட் வாட்டரை வந்து எப்படின்னா தனியாக பிரித்து, சால்ட்டு தனியாக பிரித்து குளோரின் ஆட் பண்ணணும். குளோரின் அதில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி குளோரின் ஆட் பண்ணோடனே அதை வந்து பைப்பில் வந்து சால்ட்டை வந்து தங்க விடாமல் க்ளீனாக வச்சுக்கும்.
சரி சரிங்க. ஆ. சரி சரிங்க.
இது வந்து பயோசெப்டிக் டேங்க்.
பரண் மேல் ஆடு வளர்த்துறது இல்லை கோழிக்கு தேவையான ஷெட்டுக்கு தேவையான மேட்டு தாங்க இது. இவங்க வந்து முட்டை வைக்கிறதுக்குன்னே ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க. அந்த ஷீட்டில் வச்சா வந்து முட்டை வந்து உடையாது அப்படின்னு சொல்லிட்டு. கோழிக்கு தேவையான மாத்திரை தயாரிக்கிற மேனுஃபேக்சரிங் கம்பெனி அவங்க வச்சுருக்க ஸ்டால் தாங்க இது. இது வந்து பல்லடத்தில் இருக்குதுங்களாமா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உணவு பதப்படுத்தும் மிஷின். எலக்ட்ரிக் சேவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டால் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு பாக்ஸாட்டு வச்சுருக்காங்க. நாம் எப்பவும் போல் லைட் போடுறதுல போட்டோம்னா அதில் வந்து மீட்டர் யூனிட் வந்து அதிகமாக காமிக்குது. அந்த பாக்ஸ் வச்சோன்னையுமே ஒரு 3 மீட்டர் வந்து கம்மியாயிருதுங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியலைங்க. அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டால் அவங்க தரமாட்டோம், எல்லாமே ஆன்லைன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோழி பண்ணைன்னா அடிக்கடிக்கு வந்து இந்த எச்சங்களை வந்து கிளறி விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அதுக்கு நோய் தாக்கம் வந்து கம்மியாக இருக்கணும். அதுக்காக யூஸ் பண்ணுற மிஷினரிஸ் தாங்க அது.
திருப்பூர்லேங்க.
திருப்பூருங்களா? இது வந்து ஓடர் எலிமினேட்டிங் ப்ராடக்ட்னு சொல்லி கோழி பண்ணையில் ஸ்மெல் இருக்கிற ஏரியாவில் 200 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியை கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஓடர் கொடுக்கக்கூடிய பாக்டீரியா வருது இல்லையா, அதை இது சாப்பிட்ரும்.
சரிங்க. சரி சரிங்க. அதான் அதாங்க.
இந்த பாக்டீரியா சாப்பிட்ரும்.
சரி சரிங்க.
அப்போ நல்லிஃபை ஆயிரும், ஸ்மெல்லே இருக்காது. ஈ கொசு இருக்கு இல்லையா, அதோட முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை இது சாப்பிட்ரும்.
ஆமாங்க.
இதுவும் 200 லிட்டர் தண்ணியில் 100 மில்லியை கலந்து அடிச்சு விட்டிங்கன்னா அந்த முட்டையை சாப்பிட்றதுனால அந்த இடத்துல ஈ கொசுவை உருவாகாமல் தடுத்துருவோம்.
சரி சரிங்க. சரி சரிங்க.
ஆனால் முதல்லயே ஈ உருவாகிருக்குங்களே அப்படின்னா அதை கொல்ல மாட்டோம். ஏன்னா அது எங்ககிட்ட ப்ராடக்ட் இல்லை.
ம். ஓ சரி சரிங்க.
அதுக்கு அங்கே நோவா இருக்கிறாரு, அந்த ஈயை பிடி.
அதான் அதாங்க. தண்ணி வந்து சாஃப்டன் பண்ணுறக்குங்களா?
சாப்பிட்டு கட்டாமல் இருக்கிறதுக்கு, சொட்டு நீரில் உப்பு பிடிக்கிறது, அந்த மாதிரி மண்ணில் உப்படிகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
உப்பு வந்து கட்டாமல் இருக்கறக்கு இல்லைங்களா? சரி சரிங்க.
இது மாட்டினதுக்கப்புறம்
இது எப்படி என்ன விதத்தில் வந்து மாட்டுவீங்க?
இது உள்ள இது வந்து கிறிஸ்டலுங்க உள்ளே இருக்கிறது.
இல்லை அதுக்கு நான் சொல்லிங்க இருந்துங்களா?
சரிங்க. ஆமாம், மேலே கிணத்துல கிணறுனா கிணத்துலேருந்து வெளியில் வர இடத்துல மாட்டுறது.
சரி சரிங்க. 7 7 ஹெச்பிங்க அது.
அதெல்லாம் இதுதான் போடணுங்க, ஜம்போ டைப் தான் போடணுங்க.
சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% அந்த டிடிஎஸ் அளவோட குறையும்.
சரி சரிங்க.
தண்ணியோட சாஃப்ட்னர் வச்சுக்கோங்களேன் ரொம்ப.
மஞ்சள்லாம் வந்து எப்படி குடோனில் வந்து வச்சுட்டு விலை எச்சானதுக்கப்புறம் நம்ம விற்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தாங்க இது.
நம்ம வேர் ஹவுஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓ சரி சரி.
அது இல்லாமல் அது சில பேங்க்ஸோட நம்ம டைஅப் இருக்குங்க. அதில் வந்து நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரிங்க. அரேஞ்ச் பண்ணி தருவீங்க.
மட்டை வந்து தூளாக்குற மிஷின் தாங்க இது.
coimbatore ங்களா?
ஃபேக்ட்ரி வந்து திருப்பூர்ல இருக்கு.
இது வந்து வெயிட் வந்து மெஷர் பண்ணுறதுக்கான மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட் வச்சுருக்கிற ஸ்டால் தாங்க இது. இவங்க வந்து மில்லிகிராம்லேருந்து லாரியே வந்து வெயிட் போகிற அளவுக்கு மிஷினரிஸ்லாம் வந்து இவங்ககிட்ட இருக்குது.
அப்படியே உங்களுக்கு வந்து இது வந்து கேஜி வரைக்கும். இது எல்லாமே Hanging type.
Okay, சரி சரிங்க.
Yes. To kill the housefly, they are using lot of chemicals. Because of chemicals, not only flies are damaging.
உற்பத்தி பண்ணுறது ஃபீடருங்களா?
கோழி குஞ்சு ஃபீடர்.
அதெல்லாம் நீங்கள் பண்ணி தருவீங்க? ஜம்போ பிரிண்டர்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம.